Good morning students.
Morning, Miss.
Good morning madam. இன்னைக்கு ஏழாம் வகுப்பு அறிவியல்ல பாடம் நாலு அணு அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். என்ன பாடம்?
அணு அமைப்பு.
ஓகே. இப்போ இதுவரையிலும் கண்டுபிடித்த தனிமங்கள் எத்தனைன்னு தெரியுமா?
நூத்தி பதினெட்டு.
நூற்றி பதினெட்டு தனிமங்கள். எத்தனை தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க?
நூத்தி பதினெட்டு.
ஓகே. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு போர்டில் ஒரு பத்து தனிமங்களோட பெயர் எழுதியிருக்கேன். எத்தனை தனிமங்கள்?
பத்து தனிமங்கள்.
பத்து தனிமங்கள். சரி, இதுவரையிலும் கண்டுபிடித்தது எத்தனை தனிமங்கள்?
நூத்தி பதினெட்டு.
நூற்றி பதினெட்டு தனிமங்கள். ஓகே. இப்போ ஒரு தனிமம்னு எடுத்துக்கிட்டேன்னா அதில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எலக்ட்ரான் இருக்கும், புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும். என்னென்ன இருக்கும்? அணு துகள்கள் என்னென்ன இருக்கும்? Electron, proton, neutron.
Electron, proton, neutron.
Very good. இப்போ முதல் பத்து தனிமங்களோட பெயர் சொல்லலாமா? Okay. Hydrogen, helium, lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon.
Hydrogen, helium, lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon.
இது வந்து இந்த பத்து தனிமங்களோட பெயர்கள். அடுத்தது தனிமங்களோட பெயர்களும் சேர்த்து குறியீடா சொல்லலாமா? Hydrogen H, helium H E, lithium L I, beryllium B E, boron B, carbon C, nitrogen N, oxygen O, fluorine F, neon N E.
Hydrogen, H, helium, H E, lithium, L I, beryllium, B E, boron, B, carbon, C, nitrogen, N, oxygen, O, fluorine, F, neon, N E.
ஆ, இப்போ அந்த குறியீடுகளில் பாரு, ஒரு குறியீடு இருக்கிறது மட்டும் பெரிய எழுத்து போட்டிருக்கு, அப்படிதானே? இப்போ ஹெச்இ, பிஇ, என்இ இதெல்லாம் வந்து எத்தனை இருக்கு? ரெண்டு எழுத்து இருக்கு.
ரெண்டு.
அப்படி ரெண்டு எழுத்து இருக்கும்போது முதல் எழுத்து தனிமங்களோட குறியீடு நம்ம எழுதும்போது முதல் எழுத்தை பெரிய எழுத்தாகவும் ரெண்டாவது எழுத்தை சிறிய எழுத்தாகவும் போடணும். சரியா கண்ணா? இப்போ இது புரியுதா? ஒரு எழுத்து இருக்கிறது மட்டும் பெரிய எழுத்துல வந்துடும். இப்போ ஹெச்இ, எல்ஐ, பிஇ, போ நியான், இந்த என்இ இதுக்கு மட்டும் என்ன பண்ணுது? ரெண்டு எழுத்து. ரெண்டு எழுத்தா இருக்கிறப்ப முதல் எழுத்து எப்படி இருக்கு? பெரிய எழுத்தா இருக்குது, ரெண்டாவது எழுத்து சிறிய எழுத்தா இருக்கு.
சின்னதா.
ஓகே. இப்ப ஒரு தனிமத்தோட அணு எண், ஒரு தனிமத்தோட அணு எண் அப்படி அதை வந்து எந்த குறியீட்டுல குறிப்போம்னா இசட்.
அணு எண்.
எந்த குறியீடு?
இசட்.
இசட். ஒரு தனிமத்தோட அணு எண்கிறது எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை, அந்த தனிமத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையா இருக்கலாம் அல்லது புரோட்டான்களின் எண்ணிக்கையா இருக்கலாம்.
எலக்ட்ரான்.
அதுதான் என்னன்னு சொல்றோம், ஒரு தனிமத்தோட அணு எண். அப்ப நிறை என்னன்னா என்னது?
அப்படின்னு கேட்டிங்கன்னா புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் ரெண்டையும் சேர்த்துடணும். இப்போ ஹைட்ரஜனுக்கு வந்து ஒரு புரோட்டான் இருக்கு, நியூட்ரான் கிடையாது. அப்போ ஒன்றையும் ஜீரோவும் கூட்டினா எத்தனை வரும்?
ஒன்று.
ஒன்று. சரியா? நிறையங்கிறது ஏங்கிற எழுத்துல குறிப்போம். ஒரு தனிமத்தோட புரோட்டான் மற்றும் நியூட்ரான் ரெண்டையுமே என்ன பண்ணிக்கணும்? புரோட்டானும் நியூட்ரானையும் சே கூட்டிக்கணும். சரியா? கூட்டுனா கிடைக்கக்கூடியது தான் நிறையன். இப்போ புரியுதா? அணு எண் அப்படிங்கிறது என்னது? ஒரு தனிமத்தோடைய எலக்ட்ரான் அல்லது புரோட்டானின் எண்ணிக்கை.
அல்லது புரோட்டான் எண்ணிக்கை.
இப்போ எலக்ட்ரான் ஒன்றா இருந்தால் புரோட்டானும் எத்தனையாக தான் இருக்கும்?
ஒன்று.
ஒன்று. இப்போ இந்த ஹீலியத்துக்கு வந்து எலக்ட்ரான் ரெண்டாக இருந்ததுன்னா புரோட்டான் எவ்வளோவா தான் இருக்கும்?
ரெண்டு.
ரெண்டாக தான் இருக்கும். இப்போ புரியுதா? இதுதான் அணு எண், இது நிறை எண்.
நிறையன்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, ஹைட்ரஜன் ஹச், அணு எண் ஒன்று, நிறை எண் ஒன்று.
ஒன்று.
நிறை எண்ங்கிறது ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன்? புரோட்டான் நியூட்ரானை ரெண்டையும் கூட்டிக்கணும்.
புரோட்டான்
சரியா? அப்போ நியூட்ரான் கிடையாது, ஒன்றையும் ஜீரோவையும் கூட்டினா என்ன வந்துடும்?
ஒன்று.
ஒன்று. அடுத்து பாருங்க, ஹீலியம். ஹீலியத்தை என்ன குறியீடு?
ஹச்.
ஹச்இ. இதனோட அணு எண் ரெண்டு.
ரெண்டு.
இப்போ நிறையன் பாருங்க, எத்தனைன்னு போட்டிருக்கேன்?
நாலு.
நாலு. ரெண்டு புரோட்டான், ரெண்டு நியூட்ரான்.
நியூட்ரான்.
அடுத்து பாருங்க, லித்தியம் எல்ஐ, அணு எண் என்னது?
மூணு.
மூணு. அடுத்தது நிறையன் ஏழு.
ஏழு.
அணு புரோட்டான் வந்து மூணு தான், ஆனால் நியூட்ரான் வந்து எத்தனை?
நாலு.
நாலு. அப்போ மூணையும் நாலையும் கூட்டினா என்ன வரும்?
ஏழு.
இதே மாதிரி தான் முதல் பத்து தனிமங்களுக்கும் இங்கே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்? புரோட்டான் நியூட்ரானோட எண்ணிக்கையை இந்த இடத்துல போட்டிருக்கேன். இது வாய்ப்பாடுன்னு நினச்சிக்காதீங்க. இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைச்சிரும்?
நிறையன்.
நிறையன் கிடைச்சிரும். நிறையன் எந்த லெட்டரில் குறிப்போம்? ஏ.
ஏ.
இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இப்போ ஹைட்ரஜன் அப்படின்னா மேலே வந்து இப்படி ஒன் போட்டுட்டு கீழே வந்து ஒன் போடுவாங்க. இந்த மேலே இருக்கிறது வந்து இதுக்கு பேர் என்னது?
அணு எண்.
அணு எண். இதுக்கு பேர் என்னது? அணு எண்.
அணு எண்.
கீழே இருக்கிற ஒன்றுக்கு என்னது?
நிறையன்.
ஓகே, இப்போ அடுத்தது ஹீலியத்துக்கு சொல்லு பார்க்கலாம். இது மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன போடணும்?
H.
Very good, H E. அணு எண் எங்கே போடணும்?
மேலே.
மேலே போடணும். எத்தனை அணு எண்?
ரெண்டு.
ரெண்டு. கீழே நாலு.
நாலு.
நாலு போடுறதுக்கு பேர் என்ன?
நிறையன்.
Very good. அடுத்தது சொல்லு பார்க்கலாம். ஹரிஷ்மா சொல்லு, போரானுக்கு சொல்லு கண்ணு. இது மாதிரி வாய்ப்பாடா? போரான் அஞ்சு. என்ன போடணும் ஃபர்ஸ்ட்டு?
பி.
பி
அணு எண் நாலு.
அணு எண் போரான் அணு எண் அஞ்சு,
அஞ்சு. நிறை எண் பதினொன்று.
நேர எண் பதினொன்று. கரெக்டா? இப்போ புரியுதா கண்ணு? ஓகே, அடுத்தது பாரு. இப்போ ஒரு ஆக்டிவிட்டி பார்க்கலாமா? சரி, இப்போ நல்லா கவனிங்க.
ஹைட்ரஜன் ஹெச் அணு எண் ஒன்று.
ஹைட்ரஜன் ஹெச் அணு எண் ஒன்று.
இந்த ஹைட்ரஜன் வாயு எங்கே இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சூரியன் மற்றும் நட்சத்திரம். புரியுதா கண்ணு? சொல்லு பார்க்கலாம். ஹைட்ரஜன் ஹெச் அணு எண் ஒன்று,
ஹைட்ரஜன் அணு எண் ஒன்று,
சூரியன் மற்றும் நட்சத்திரம்.
சூரியன் மற்றும் நட்சத்திரம்.
ஓகே, இப்போ அடுத்தது பாரு. ஹீலியம் ஹெச்இ ரெண்டு.
ஹீலியம் H ரெண்டு.
ரெண்டுங்கிறது என்ன கண்ணு? அணு எண். என்னது? அணு எண். இது ஹீலியம் வாயு எங்க இருக்குன்னு கொடுத்துருக்காங்க.
பலூன்கள்.
பலூன்கள். ஹீலியம் ஹெச்இ அணு எண் ரெண்டு, பலூன்கள்.
ஹீலியம் H அணு எண் ரெண்டு, பலூன்கள்.
ஓகே, அடுத்து பாரு. லித்தியம் எல்ஐ அணு எண் மூணு, மின்கலன்கள்.
லித்தியம் எல்ஐ அணு எண் மூணு, மின்கலன்கள்.
இப்படி சிம்பிள் போட்டால் என்ன கண்ணு அர்த்தம்? இதுக்கு பேர் என்னது? மின்கலன். இது எங்கே பார்த்துருக்க இது மாதிரி குறியீடு? பேட்டரியில். Very good. எங்கே பார்த்துருக்க? பேட்டரியில். நம்ம செல்ஃபோன் சார்ஜ் ஏறும்போது இது மாதிரி சிம்பிள் வருமா? Very good. அடுத்தது பாரு. பெரிலியம் பிஇ அணு எண் எத்தனை?
பெரிலியம் பிஇ நாலு.
நான்கு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எமரால்டு. நம்ம மோதிரத்துலலாம் கல் போடுவாங்கல்ல, பச்சை கலர் கல், அந்தது. சரியா? அடுத்து போரான் பி அணு எண் அஞ்சு, விளையாட்டு உபகரணங்கள்.
போரான் பி அணு எண் அஞ்சு, விளையாட்டு உபகரணங்கள்.
Very good. இதெல்லாம் செய்யறதுக்கு பேட்டு, இதெல்லாம் செய்யறதுக்கு பேட்டு பால் இதெல்லாம் செய்யறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பாரு. கார்பன் சி அணு எண் ஆறு, கரிம சேர்மங்கள்.
கார்பன் அணு எண் ஆறு, கரிம சேர்மங்கள்.
எந்த பொருளெல்லாம் நம்ம எரிக்கிறப்ப அது க கரியாவோ சாம்பலாவோ மாறுதோ அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, கரிம சேர்மங்கள். அதனால தான் அந்த பறவைகள் படம் கொடுத்துருக்காங்க. இந்த மரக்கட்டை எரிச்சாலும் என்ன கிடைக்கும்? சாம்பல் கறி கிடைக்கும். அதே மாதிரி அது ஏதோ ஒரு உயிரினத்தை எரிச்சாலும் என்ன கிடைக்கும்? சாம்பல் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும். அதனால தான் இதில் வந்து என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, கரிம சேர்மங்கள். வேற கார்பன் எங்கே பார்த்துருக்க நீ? டெய்லியும் கிளாஸ் ரூமில் பயன்படுத்துறது எழுதுறதுல. Very good. எங்கே பார்த்துருக்க? Rule pencil. Sabari clap பண்ணி பார்க்கலாம். ரூல் பென்சிலில் கார்பன் இருக்குது. Very good. அடுத்து பாரு. நைட்ரஜன் என் அணு எண் ஏழு, புரதம்.
நைட்ரஜன் என் அணு எண் ஏழு, புரதம்.
நம்ம உடம்புக்கு என்ன வேணும்? புரதச்சத்து வேணும். புரதச்சத்து அதிகமாக எங்கே இருக்குது? முட்டையில் இருக்குது. அப்புறம் நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய பருப்பில் இருக்குது. எங்கே இருக்குது?
பருப்பு.
Very good. அடுத்தது ஆக்சிஜன் ஓ அணு எண் எட்டு, வளிமண்டலம்.
ஆக்சிஜன் அணு எண் எட்டு, வளிமண்டலம்.
நம்ம பூமியை சுற்றிலும் என்ன இருக்குது? காற்று, ஆக்சிஜன் இருக்குது. சரியா? அதை தான் வளிமண்டலம்னு சொல்கிறாங்க. புரியுதா கண்ணு? அடுத்து பாரு. ஃப்ளூரின். அடுத்தது என்னது?
ஃப்ளூரின் எஃப் ஒன்பது.
ஃப்ளூரினுக்கு என்ன குறியீடு? அணு எண் ஒன்பது. இங்கே கீழே என்ன கொடுத்துருக்காங்க?
பற்பசை. நம்ம பேஸ்ட் இருக்குது இல்லையா? நம்ம பேஸ்ட் நிறைய கோல்கேட் போடுவோம், அடுத்து க்ளோஸ்அப்பு, பெப்சோடென்ட், இது மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது? ஃப்ளூரின். என்ன இருக்குது? ஃப்ளூரின். இந்த ஃப்ளூரின் வந்து தண்ணியில் அதிகமாக கலந்துருந்துச்சுன்னா, இப்போ நம்ம பக்கமெல்லாம் இல்லை, ஃபேக்ட்ரி தொழிற்சாலை இதெல்லாம் இருக்கிற பக்கம் வந்து ஃப்ளூரின் அதிகமாக இருக்கும். அடியில் போர் போட்டு தண்ணி எடுத்தோம்னா ஃப்ளூரின் இருக்கும். அப்படி அதிகமாக அந்த தண்ணியில் வந்து ஃப்ளூரின் இருந்தால் பார்த்தா தெரியாது, தண்ணி வந்து கலரு கலர் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அது குடிக்கிறப்ப நம்ம பல்லு ஃபுல்லாக என்ன ஆயிரும்? மஞ்சள் கலரில் வந்துடும். பல்லு ஃபுல்லாக என்ன வந்துடும்? அப்போ அந்த தண்ணியில் வந்து எது அதிகமாக இருக்குது? ஃப்ளூரின். இப்போ நம்ம பேஸ்ட்டாக பயன்படுத்துறதுல எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது? ஃப்ளூரின் இருக்குது. ஃப்ளூரின் ஏன் அணு எண் ஒன்பது பற்பசை. ஓகே, அடுத்து லாஸ்ட்டாக பாரு, பத்து நியான். என்னது? நியான். நியானோட குறியீடு என்னது? என்இ. அணு எண் பத்து. இது என்ன கொடுத்துருக்காங்க? விளம்பர குறியீடு. இந்த விளம்பரத்துலலாம் குறியீடெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இப்போ இது என்ன விளம்பரமாக இருக்குன்னு நினைக்கிறேன்? காஃபிக்கு. எது? காஃபி. புரியுதா கண்ணே? இப்போ முதல் பத்து தனிமங்களோட பேர் சொல்லி பார்க்கலாம் வேகமா.
Hydrogen H, helium H E, lithium L I, beryllium B E, boron B, carbon C, nitrogen N, oxygen O, fluorine F, neon N E.
Okay, இப்போ இது ரெண்டு களமும் என்ன கண்ணு? அணு எண், நிறை எண். அணு எண் எப்படி வரும்? அப்படியே தொடர்ந்து நம்பர் வரும். எப்படி? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இது மாதிரி தொடர்ந்து பத்து வந்துடும். நிறையண்ணில் மட்டும் ஏன் மாற்றம் வருது? நியூட்ரானை சேர்த்திக்கிறோம். எதை சேர்த்திக்கிறோம்? நியூட்ரான். நியூட்ரான் நம்பர் மாறும்போது நிறையனோட நம்பரும் என்ன ஆகுது? மாறுது. இப்போ புரியுதா கண்ணு? ஒரு டைம் பாரு பார்க்கலாம். இப்போ ஏழாம் வகுப்பு அறிவியல்ல எந்த படம் பார்த்துருக்கோம்? அணு எண். அணு எண்ணில் இதுவரையிலும் கண்டுபிடித்த தனிமங்கள் எத்தனை? நூற்றி பதினெட்டு. இதுல எத்தனை தனிமங்கள் பார்த்துருக்கோம்? முதல் பத்து தனிமங்களை பார்த்துருக்கோம். புரியுதா கண்ணு? Okay, clap.